எங்கே இருந்தாய், எங்கே இருந்தாய்?
அப்பா அழுவாதீங்கப்பா, உங்களை இப்படி பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. அழுவாதீங்க. ராஜா மாமாவுக்கு எதுவும் ஆகாது, சீக்கிரத்துல எல்லாம் சரியாயிடும்பா. சித்தப்பா, பெரியவங்க நீங்களே இப்படி உடஞ்சி போனா எங்களெல்லாம் யார் சமாதானப்படுத்துவா? அதான் ஆப்ரேஷன் முடிஞ்சா ராஜாவை காப்பாத்திடலான்னு சொல்றாங்களே, நீங்க கவலைப்படாதீங்க. என் தம்பிக்கு எதுவும் ஆகாது சித்தப்பா.
அது இல்லம்மா, ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ராஜா எனக்கு ஃபோன் பண்ணா. அப்பா இப்பதான் கிளம்பியிருக்கேன், கொஞ்ச நேரத்துல நான் வீட்டுக்கு வந்துருவேன், உங்களுக்கு பசிச்சா சாப்பிட்டுட்டு நீங்க தூங்கிருங்க, என்ன எதிர்பார்க்காதீங்கன்னு. அதான் என் பிள்ளைகிட்ட சொன்னேன், இல்லப்பா எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீ வா, நிறைய உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு சந்தோஷமா பேசிட்டு போன வச்சமா. போன வச்சா அரை மணி நேரத்துல எனக்கு போன் வருது, ராஜா செத்து போயிட்டான்னு. என் தலையில இடியே விழுந்துட்டுமா. என் புள்ள அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ள எப்படி உனக்கு இப்படி ஆனிச்சுன்னு என் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு தான் அங்க வந்தேன். இந்த நிலைமையில என் ராஜாவை பாப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு என்ன இருக்கிற உறவு இப்போதைக்கு என் ராஜா மட்டும்தான். அவனை இந்த நிலைமையில நான் பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைம்மா. அப்பா என்ன சொல்றாரு? ஆக்சிடென்ட் ஆன அரை மணி நேரத்துலயே அப்பாவுக்கு ஃபோன் போயிருக்கா. யார் போன் அடிச்சு சொல்லியிருப்பா? ஒரு வேளை அப்பா ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு யாரும் உங்ககிட்ட போன் அடிச்சு சொன்னா?
இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு?
தெரியல மைக்கிளு. ராஜா என்கிட்ட பேசிட்டு போனை வச்சு அரை மணி நேரம் கழிச்சு புது நம்பர்ல இருந்து எனக்கு போன் வந்துச்சு. எடுத்து யாருன்னு கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட்ல அவன் இறந்து போயிட்டான், நீங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் எங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என்ன ஏதுன்னு கேட்டேன். அவங்க மவுண்ட் ரோடுன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க.
அப்போ ஆக்சிடென்ட் ஆனது நீங்க அப்பா கிட்ட சொல்லலையா?
இல்ல இல்ல நான் சொல்லல. ஏற்கனவே ராஜா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்கிட்ட சொன்னா. இந்த நேரத்துல அவர்கிட்ட சொன்னா அவருக்கு உடம்பு முடியாம போயிடுன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். அப்பா கிட்ட நான் இதை பத்தி எதுவும் சொல்லலையே.
என்ன நடக்குதுங்க? உண்மையிலேயே என் தம்பிக்கு ஆக்சிடென்ட் தான் நடந்துச்சா, இல்லை யாராச்சும் பிளான் போட்டு இந்த மாதிரி பண்ணாங்களா? ஆ சரிப்பா, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ராஜாவை சேர்த்துருக்குன்னு யார் உங்ககிட்ட சொன்னா?
ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போனேன். அங்க உள்ளவங்க தான் சொன்னாங்க, இந்த ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் தான் ராஜாவை கொண்டுட்டு போயிருக்காங்கன்னு. அதனாலதான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்.
டேய் முத்துப்பாண்டி, உனக்கு எப்படி தெரியும் ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனது? உனக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணாங்களா?
இல்லக்கா, எனக்கும் ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனது எதுவும் தெரியாது. எனக்கு வள்ளி தான் ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியுமான்னு கேட்டா. நான் போனேன். அவதான் ராஜா சார் வீடு உங்களுக்கு தெரியுமா, எனக்கு கொஞ்சம் அங்க கூட்டிட்டு போங்களேன்னு சொன்னா. நான் ஏன் எதுக்குன்னு கேட்டேன், நீங்க வாங்கன்னு சொன்னா. அங்க ராஜா சார் வீட்டுக்கு போனப்ப தான் அப்பா அழுதுகிட்டு இருந்தாங்க. அங்க ரூபி கூட இருந்தா. ஆனா அவ மயக்கம் மட்டும் விழுந்து கிடந்தா.
என்ன ரூபி மயக்கம் போட்டுட்டாளா? என்ன அவளுக்கு என்னாச்சு?
ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னான்ல, நான் அதை ரூபிட்ட சொன்னேன்னா ரூபி கேட்டுட்டு அதிர்ச்சியில மயக்கம் மட்டும் விழுந்துட்டா. நான் உடனே உனக்கு ஃபோன் அடிச்சேன். அப்பதான் அந்த பொண்ணு ஃபோன் எடுத்துச்சு. நீ அங்க இல்ல, வீரா கூட வெளியில போயிருக்கான்னு. அப்பதான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வாமா, ரூபி மயக்கம் மட்டும் விழுந்துட்டான்னு. அந்த பொண்ணு தான் முத்துப்பாண்டி கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துச்சு.
இப்போ ரூபி எங்க? அவ எப்படி இருக்கா? நல்லா இருக்கால? அவளுக்கு என்னாச்சு?
ஏ நிலா, பயப்பட மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. அவ யாருக்கையிலே ரொம்ப டயர்டா இருந்தாலாம். ராஜா அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆனது சொன்னதும் அதிர்ச்சியில தான் மயக்கம் மட்டும் விழுந்துட்டா. வேற எதுவும் இல்ல. நான் அவளையும் தான் கார்ல ஏத்தி கொண்டுட்டு வந்தேன். இங்கதான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேன். ட்ரிப்பி அடிக்கிட்டே இருக்கு. டாக்டர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா நார்மல் ஆயிருவான்னு சொல்லியிருக்காரு. வேற எதுவும் இல்ல, அவ நல்லாதான் இருக்கா. அவ கூட வள்ளி இருக்கிறா. நான் வள்ளி அவ கூட தொடக்கி விட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
அப்படியா? சரி சரி. சித்தப்பா, உங்களுக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு சொன்னாங்களே, அவங்க நம்பரு இன்னும் உங்க செல்ல அப்படியே தானே இருக்கு?
ஆமாமா, நான் அப்படியே தான் வச்சிருக்கேன்.
சரிங்க சித்தப்பா, நீங்க அந்த நம்பரை என்கிட்ட கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச ராஜாவுக்கு நடந்த இந்த ஆக்சிடென்ட் தன்னாகல நடந்ததில்லை, யாரோ பிளான் போட்டு தான் என் தம்பி இந்த வேலை பண்ணியிருக்காங்க. என் தம்பி செத்துட்டான வரைக்கும் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அவன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு தான் உங்ககிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காங்க. இல்லை சித்தப்பா, இது இப்படி லேசில் விடக்கூடாது. நீங்கள் அந்த நம்பரை தாங்க, நான் உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு போகிறேன். அவங்க ஃபோன் பண்ணி இப்போ ஒரு ஒன் ஹவர் தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த சிட்டிக்குள்ளே தான் எங்கேயாச்சும் இருக்கணும். அந்த நம்பரை எல்லாத்துக்கும் சுவிட்ச் ஆஃபும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒருவேளை பண்ணியிருந்தா எந்த இடத்துக்கிட்ட இருந்து அவங்க ஃபோன் ஆஃப் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அந்த ஏரியாவில் போய் நான் செக் பண்ணால் அவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் நம்பர் தாங்க, நான் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு போய் கொஞ்சம் அலர்ட் பண்ணிட்டு வரேன்.
சரிம்மா, என் போனு கார்ல தான் இருக்கு, நான் எடுத்து தரேன். அக்கா, ராஜாவை யாருக்கா இப்படி பண்ணிருப்பா?
அதானே தெரியல, ஒருவேளை பிஸ்னஸ் எதிரி யாராச்சும் இப்படி பண்ணியிருப்பாங்களா? மைனி, ராஜா மாமாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவங்களை சும்மாவே விடக்கூடாது. அவங்களுக்கு சரியான தண்டனை நீங்க வாங்கி கொடுக்கணும் மைனி. அவங்கள சும்மா விட்டுறாதீங்க. நிலா, அது எப்படி சும்மா விடுவேன்? அவன் என் தம்பி மேல கைய வச்சிருக்கான். என் தம்பி எந்த அளவுக்கு ஆளாக்குனவன நான் சும்மா விட்டுருவேன்? அவன் எந்த மூலையில இருந்தாலும் சரி, இன்னும் அரை மணி நேரத்துல அவனை தூக்குறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல.
என்ன
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. அவனை ஆல்ரெடி நான் தூக்கிட்டேன்.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் அவனை அப்பவே தூக்கிட்டேன். என் கார் டிக்கில தான் கிடக்கானுவான். ஒருத்தன் இல்ல, ரெண்டு பேரு.
ரெண்டு பேரா? அவனு யாரு?
அவங்க யாருன்னா எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து ஒரு முப்பது மீட்டர் தள்ளி ஒரு டெம்போ ஒண்ணு நின்னுச்சு. ஏன்னா அவ ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் யாருமே இல்ல அந்த டெம்போவை தவிர. எனக்கு லைட்டா டவுட் வந்துச்சு. அதனாலதான் என் ஃப்ரெண்ட ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுட்டு அந்த டெம்போ பக்கத்துல போனேன். உள்ள ரெண்டு பேரும் ஒளிஞ்சு கிடந்தானுவோ. எனக்கு சந்தேகம். அதான் உடனே ரெண்டு பேரையும் தூக்கி கட்டி என்னோட கார் டிக்கில போட்டுட்டேன். இப்போ அவனும் என் கார் டிக்கில தான் கிடப்பானுவோம்.
என்ன டிக்கில போட்டிருக்கீங்களா? உயிரோட இருக்கானுங்களா செத்துட்டானுங்களா?
உயிரோட தான் இருப்பாங்க. அதுக்குள்ள அவனுல நான் சாகடிச்சிருவேனா? ஏன்னா என் நண்பன் ஆக்சிடென்ட் ஆன இடத்து பக்கத்துல இவனு தான் கிடந்தானுவோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆக்சிடென்ட் தன்னாக்குல நடந்துச்சா இல்ல இவனு தான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஒளிஞ்சு கிடந்தானுங்களான்னு எனக்கு தெரியணும்ல. ஒருவேளை இவனு தான் என் நண்பனை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அவங்க உயிரோட இருக்கிறது கஷ்டம்தான்.
யார் இவன்? மனசுல கொஞ்சம் கூட பயம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா? என் மாமாவோட ஃப்ரெண்டாச்சே, என் மாமா மாதிரி தான் இருப்பாரு.
இந்த அண்ணனை பார்க்கும்போது அப்படியே ராஜா அண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கு. நெஞ்சில கொஞ்சம் கூட பயம் இல்லாம எவ்வளவு துணிவா பேசுறாரு. அதுவும் எங்க அக்கா போலீஸ்னு தெரிஞ்சும் அவங்க கிட்டயே அவனோட கொன்றுவேன்னு இவ்வளவு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜா அண்ணனோட ஃப்ரெண்டாச்சே, ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதே இல்ல, ஒரே மாதிரி தான் இருக்குது ஒரு ரெண்டும்.
சரி, இப்போ அவங்க ரெண்டு பேத்தையும் எங்க வச்சிருக்கீங்க?
அவனு ரெண்டு பேரும் இதே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கானுவோ.
இதே ஹாஸ்பிட்டலையா? எங்க?
இந்த ஹாஸ்பிட்டல் கார் பார்க்கிங் ஏரியாவில தான். என் நண்பன் கண்ணு முடிக்கிறதுக்குள்ள என் நண்பனை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்கல, நான் மைக்கிலே இல்ல. அவ்வளவு லேஸ்ல எல்லாம் அவனோட விட்டுற மாட்டேன். இருக்கு இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. அப்படி சொல்லுனே.
இந்த பாருங்க, சட்டத்தெல்லாம் நீங்க கையில எடுக்க கூடாது. எதுவா இருந்தாலும் சட்டப்படி விசாரிக்கணும். அதான் நாங்க இருக்கோம்ல. அவனை ரெண்டு பேரையும் என்கிட்ட ஒப்படைங்க. என் தம்பியை இப்படி ஆளாக்குனது யாருன்னு நான் கண்டுபிடிச்சுக்கிறேன்.
எது உங்ககிட்ட ஒப்படைக்கணுமா? உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்காக தான் அவனோட இவ்வளவு நேரமா நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேனா? நீங்க அவனோட எப்ப விசாரிச்சு அவனோட வாயில இருந்து உண்மையை வர வச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க? நானா இருந்தேன்னா பத்தே நிமிஷம் தான் மிதிக்கிற மிதியில உண்மையை எல்லாத்தையும் கட்டிடுவானுவான். அவனோட சும்மா விட்டுறாதீங்கண்ணே. அவனோட யார் பண்ண சொன்னாங்கிறத நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை நானே கொடுப்பேன். அவ்வளவு லேஸ்ல அவனை உங்ககிட்ட ஒப்படைச்சிருவேனா? ஏன் என் நண்பனை இந்த அளவுக்கு ஆளாக்கிட்டு அவனை கோர்ட்ல போய் உண்மையை ஒத்துட்டு ஜெயில மூணு நேரம் நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியா இருப்பானுவா. அப்ப என் நண்பன் பட்ட வலி வேதனை எல்லாம் சரியாயிடுமா? அதுக்கான தண்டனையை அவனை அனுபவிக்க வேண்டாம். அவனுங்களா செஞ்சாலும் சரி, யாராச்சும் சொல்லி செஞ்சாலும் சரி, அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை இந்த மைக்கேல் தான் கொடுப்பான். நான் இந்த போலீஸ் எல்லாம் நம்ப மாட்டேன்.
இந்த பாருங்க, என் தம்பி மேல உங்களை விட எனக்கு நிறைய அக்கறை இருக்கு. அவங்களுக்கு அவ்வளவு லேசான தண்டனை நான் வாங்கி கொடுத்துட மாட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த ஆக்சிடென்ட் பண்ண சொன்னது யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்கணும். உங்களுக்கு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைங்கிறதோ மொத்த போலீஸையும் தப்பா நினைச்சிடக்கூடாது. நேர்மையான நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, அதுல நானும் ஒண்ணு. தப்பு செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா அந்த கமலி தண்டனை வாங்கி கொடுப்பேன். சட்டத்தை நீங்க கையில எடுக்க கூடாது.
எனக்கு புரியுது, உங்க நண்பன் மேல நீங்க உயிரா இருக்கீங்க. அவனுக்கு இப்படி ஆனதும் உங்களுக்கு கோவம் வரத்தான் செய்யும். நான் இல்லைன்னு சொல்லல, எனக்கு கோவம் வரத்தான் செய்யுது. இந்த நிமிஷமே அவங்கள வெட்டி போடுற அளவுக்கு எனக்கு கோவம் வரத்தான் செய்யுது. ஆனா அது முடிவில்லை. அவங்க செஞ்ச தப்புக்கு நியாயமான தண்டனையை நம்ம வாங்கி கொடுக்கணும். எந்த உயிரையும் பறிக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை இல்ல. நம்மளை படைச்ச கடவுளுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. அதுக்காக தான் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நான் வாங்கி கொடுத்துக்கிறேன். என் மேல நம்பிக்கை வச்சே அவனை ரெண்டு பத்தி என்கிட்ட ஒப்படைங்க.
இப்படி நீங்க பேசிட்டா நான் அவனை ஒப்படைச்சிருவேனா? நான் தான் சொல்றேனே, எனக்கு எந்த போலீஸ் மேலேயும் நம்பிக்கை இல்ல. என் நண்பனை பண்ணவன நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன். இதுல இருந்து நீங்க கொஞ்சம் விலகிக்கங்க, அதான் நல்லது.
அண்ணா, ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வந்துடாம நீங்க ஏதாச்சும் சொல்லி சமாதானம் பண்ணுங்க.
நீ என்ன சொல்ல சொல்ற நீலா? அவங்க ஒண்ணும் தப்பா பேசலையே, கரெக்டா தானே சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு இந்த மாதிரி தண்டனை தான் கொடுக்கணும். போலீஸ் கேஸ்லாம் இழுபடி கொடுத்து அவனுக்கு நல்ல தண்டனையை வாங்கி கொடுத்துடக்கூடாது. ராஜா அண்ணனோட நிலைமையை பார்த்தல, இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவங்கள அவ்வளவு லேசில நம்ம விட்டுற முடியுமா? நானே அந்த இடத்துல இருந்தாலும் இதைத்தான் பேசியிருப்பேன்.
அவங்க பேசுறது சரிதான். ராஜா சாரை இப்படி பண்ணவங்கள சும்மா விடக்கூடாதா? ஆனா இந்த நேரத்துல இந்த பிரச்சனை வேண்டாமே. எதுவா இருந்தாலும் பொறுமையா பாத்துக்கலாம்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
என்ன மன்னிச்சிரு நிலா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அந்த அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அப்பா நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா.
இல்லம்மா, அவனோட சும்மா விடக்கூடாது. என் கையில அவனுக்கு கிடைச்சிருந்தாலும் நான் இப்படிதான் பண்ணுவேன்.
எனக்கு புரியுதுப்பா, ஆனா இப்போ இந்த பிரச்சனை வேண்டாம். சொன்னா கேளுங்க. நீங்க அந்த சார் கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. இந்த பாருங்க, எனக்கும் உங்களுக்கு மேல கோவம் இருக்கதான் செய்யுது. ஆனா அதுக்கு இது வழி இல்ல. நான் தான் சொல்றேனே, அவனுக்கு சரியான தண்டனையை நான் வாங்கி கொடுக்குறேனே, அப்புறம் என்ன?
இந்த பாருங்க மேடம், நீங்க என்ன சொன்னாலும் சரி, அவனுங்களே நான் உங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டேன். அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை நான் தான் கொடுப்பேன்.
இப்ப என்ன பண்ண?
மைக்கிளு அப்பா, இந்த பாரு, நான் அப்பா சொல்றேன், அவங்க ரெண்டு பத்தியும் நீ கமலிக்கிட்டே ஒப்படை, கமலி பாத்துக்கிடுவா. இல்லப்பா, அது முடியாது. மைக்கிலே, இப்ப எந்த பிரச்சனையும் வேண்டாம். அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கமலி வாங்கி கொடுப்பா. இப்ப நம்மளுக்கு ராஜா தான் முக்கியம். அவனை ஃபர்ஸ்ட் போய் பாரு. எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். கமலி இதை பாத்துக்கிடுவா. என்ன நம்புறல, என்ன நம்புறதா இருந்தா அவனை ரெண்டு பத்தியும் கமலி கிட்ட ஒப்பட. கமலி கண்டிப்பா அவனுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுப்பான். அப்பா சொல்றேனே மைக்கிலே. சரி, ஒப்படைக்கிறேன்.
எனக்கு உங்க நிலைமை புரியுது. அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த தண்டனையை நான் சட்டப்படி வாங்கி கொடுப்பேன். என்னால வாங்கி கொடுக்க முடியும். இந்த ஆக்சிடென்ட்ல எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. இவனு இந்த ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கானுன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்துல இவனு சம்மந்தப்பட்டிருப்பானுவோ. அது யாரு என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிக்கணும். இவனு பின்னாடி யாரு இருக்காங்கிற விஷயம் எனக்கு தெரியணும். அது இவனால மட்டும்தான் முடியும். எடுத்தங்கவுத்தனி எந்த வேலையும் முடிச்சிட முடியாது. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட என்கிட்ட அவனை ஒப்படைங்கன்னு சொல்றேன். நான் பொறுமையா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமே நான் அவனுக்கு நீங்க நினைச்ச மாதிரியே தண்டனையை வாங்கி கொடுக்குறேன்.
இங்க போலீஸுங்கிறதுனால இல்ல, என் நண்பனோட அக்காங்கிறதுனால உங்களை நம்பி அவங்க ரெண்டு பேத்தையும் ஒப்படைக்கிறேன். அவங்களுக்கான தண்டனையை நீங்க வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்புறம் நானே அவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடும். பாத்துக்கோங்க.
ராஜா, ராஜா, ஏ ராஜா எங்க? ஏ ராஜா எங்க? ரூபி, ஏய் ரூபி, அக்கா. ரூபி, இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? மறுபடியும் மயக்கம் என்னமோ வந்துச்சுன்னா சொல்லு, நான் டாக்டர் கூப்பிடுறேன், சரியா? கொஞ்ச நேரம் நீ ரெஸ்ட் எடு, அப்புறம் எல்லாம் சரியாயிடும். ஆ, எனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. நான் ராஜா சாரை பார்க்கணும், ராஜா சாரை பார்க்கணும். எங்க இருக்காரு? அவருக்கு ஒன்றும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்காரு? அக்கா வாக்கா, நான் போய் ராஜா சாரை பார்க்கணும்க்கா. என்னை கூட்டு போக்கா ராஜா சாரை பார்க்க. அவர் இப்போ எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு? அக்கா வாக்கா, நான் ராஜா சாரை பார்க்கணும், வாக்கா. ஏய், எதுக்குடி இப்படி டென்ஷன் ஆகுற? ராஜா சார் தானே, பார்க்கலாம். நல்லா தான் இருக்காரு, பார்க்கலாம். நீ டென்ஷன் ஆகாத. உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இந்த நேரத்தில் இவ்வளோ டென்ஷன் ஆனா உனக்கு தாண்டி ஆபத்து. கொஞ்சம் பொறுமையா இரு. அதான் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்றேனக்கா. நான் இப்போ ராஜா சாரை பார்க்கணும். அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு மாமா சொன்னாங்க. இல்ல, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. எனக்கு இப்ப ராஜா சாரை பார்த்தே ஆகணும். ப்ளீஸ்க்கா, என்னை கூட்டிட்டு போக்கா, நான் நல்லா தாங்க இருக்கேன். ஐயோ, இவகிட்ட எப்படி சொல்ல? ராஜா சாருக்கு அங்கே ஆபரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கே. யாருக்கெல்லாம் டாக்டர் இவளை டென்ஷன் ஆகாம பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதை சொன்னா என்ன ஆகும்? ஏய், இந்த பாருடி, அவர் நல்லா தான் இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை. நீ கொஞ்சம் அமைதியா இருடி. இல்ல, நீங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கு. நீங்க விடுங்க, நானே போய் சாரை போய் பாத்துக்கிறேன், விடுங்க. ஏய் ரூபி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு, இப்ப எங்க எந்திரிச்சு போகாத. இல்ல, நான் இங்க இருக்க மாட்டேன். நான் இப்பவே ராஜா சாரை பார்க்கணும். என்ன விடுக்கா, நான் போட்டோம். ஏய் பைத்தியம், இப்ப நீ போனாலும் அவரை பார்க்க முடியாது. அவர் ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்காரு. என்னக்கா சொல்ற? ஆபரேஷன் தியேட்டர்லயா? என்னாச்சு அவருக்கு? ரூபி, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. ஆக்சிடென்ட் ஆனதுல ராஜா சாருக்கு தலையில லேசா தான் அடிபட்டிருக்கு. அதான் ஆபரேஷன் பண்றாங்க. ஆபரேஷன் முடிஞ்சதும் நார்மல் ஆயிடுவாரு. பயப்பட தேவையில்ல. நீ அழுவாதடி, அவருக்கு ஒண்ணும் ஆகாது. எதுக்கு இப்படி இறைவா. கடவுளே, நான் இது வரைக்கும் எத்தனையோ தடவை உன் சன்னதிக்கு வந்திருக்கேன். ஆனா எனக்காக ஒரு நாளும் உன்கிட்ட எதுவும் கேட்டதில்லை. நீ என் வாழ்க்கையில சந்தோஷம் கொடுத்தாலும் கஷ்டம் கொடுத்தாலும் எல்லாத்தையும் நான் மனமார்ந்து ஏத்திக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனா முத முதல்ல இப்போ உன்கிட்ட ஒன்று கேட்டு உன் முன்னாடி அழுதுகிட்டு நிற்கிறேன். எனக்கு என் ராஜா வேணும். என் ராஜாவை எனக்கு திருப்பி கொடு கடவுளே. என் ராஜாவை எனக்கு திருப்பி கொடு. என் வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்ததுங்கிறது உனக்கு நல்லா தெரியும். அந்த நினைவுகள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா அப்பெல்லாம் எனக்கு துணையா இருந்தது என் ராஜா மட்டும்தான். எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நான் எவ்வளோ சோகமா இருந்தாலும் சரி, என்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது என் ராஜா மட்டும்தான். என் சந்தோஷத்துல தான் அவரும் சந்தோஷம் இருக்குன்னு நினைப்பாரு. அப்படியாப்பட்டவர் என்கிட்ட எதிர்பார்த்தது ஒரே ஒரு விஷயம்தான். கடைசி காலம் வரைக்கும் எனக்கு உண்மையா அன்பு காட்டுற எனக்குன்னு ஒரு துணை இருக்கணும்னு. அதை தவிர அவர் என்கிட்ட பெருசா எதுவும் கேட்டதில்லை. இப்படி ஏன் சந்தோஷத்தை நினைச்சு வாழ்ற அவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சாலும் தப்பு இல்லைன்னு நினைச்சுதான் அவர்கிட்ட இன்னைக்கு என் காதலை சொல்லி அவர் கேட்ட அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள எங்க வாழ்க்கையை எப்படி மாத்திட்டிய கடவுளே. என் ராஜா நினைச்ச வாழ்க்கையை அவர் வாழணும். அவர் இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையும் நான் அவருக்கு கொடுக்கணும். என் ராஜாவை எனக்கு திருப்பி கொடுத்துரு கடவுளே. என் ராஜா எனக்கு வேணும். மனசார கூட ஒருத்தவங்களுக்கு துரோகம் நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறவருக்கு இப்படி ஒரு நிலைமையா? எந்த ஒரு ஆபத்தா இருந்தாலும் நீ எனக்கு கொடு, என் ராஜாவுக்கு கொடுக்காத. என் உயிரை எடுத்துக்க, என் ராஜாவை வாழ வச்சிரு, என் ராஜாவை வாழ வச்சிரு. என் ராஜா கண் முழிக்கிற வரைக்கும் நான் உன் சன்னதியை விட்டு போக மாட்டேன். எனக்கு என் ராஜா வேணும், எனக்கு என் ராஜா வேணும். என் ராஜாவை திருப்பி கொடு, என் ராஜாவை திருப்பி கொடு.
என் ராஜா எனக்கு வேணும், என் ராஜா எனக்கு வேணும், என் ராஜா, என் ராஜா எனக்கு வேணும், என் ராஜா எனக்கு வேணும்.
உண்மையான காதலுக்கு சாவே கிடையாது. என் நண்பனோட காதல் உண்மையானது, பரிசுத்தமானது. அவன் உன்னை நேசிக்க மட்டும் இல்ல, அதுக்கும் மேல உசுரா இருக்கான். அவனோட உசுரே நீதான். அவன் திரும்ப வந்து உன் கூட சேர்ந்து வாழ்றத அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கான். கண்டிப்பா அந்த வாக்கு காப்பாத்துவான். அவன் ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தா அவன் உடம்புல ஒரு சொட்டு மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த வாக்கை காப்பாத்தணும்னு நினைப்பான். என் ராஜா கண்டிப்பா வருவான். அவனுக்கு அவனோட வாழ்க்கையும் அவனோட காதலும் கிடைக்கும். அவன் வாழ்க்கையில இது வரைக்கும் இழந்ததை எல்லாத்தையும் திரும்ப அடைவான். என் நண்பனை திரும்ப மீட்டு கொண்டுட்டு வருவேன். அவன் வாழ்க்கையில அவனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் அவனுக்கு திரும்ப கொடுப்பேன். இந்த மைக்கேல் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எதுவும் ஆகாது. என் உயிரை கொடுத்தனாலும் என் நண்பனை நான் காப்பாத்துவேன். அவன் ஆசைப்பட்ட காதலை அவனுக்கு கொடுப்பேன். அவனுக்காக காத்துக்கிட்டு இரு. என் ராஜா திரும்ப வருவான். இந்த மைக்கேல் வர வைப்பான்.
இதயக் கதவை தட்டி பார்த்தான், பூட்டிக் கொண்டாளே. திறக்க அவளும் நினைத்த போது திகைத்து நின்றாளே. நாயகி வரும் முன்னே நாடகம் முடிந்தது, இதுதான் காவியமா? ஓவியம் எழும் முன்னே தூரிகை உடைந்தது, அதுதான் நியாயமா? நிலவோ உதித்திட வந்ததம்மா, பொழுதோ விடிந்திட போகுதம்மா.